திருச்சிற்றம்பலம். நம்பி ஆரூரன் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு எம்பிராட்டி கரும்படு சொல்லி அம்மை உடனுரைகின்ற புறம்பயநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. 30 திருப்புறம்பயம். வன்தொண்டர் திரு ஆரைமேற்றளி முதலான பல தலங்களை வணங்கிக் கொண்டு திரு இன்னம்பர் சென்று வணங்கி அங்கு இருக்கும் நாளில் திருப்புறம்பயத்திற்கு செல்ல வேண்டும் என்று அன்பு உண்டாக இறைவர் எழுந்தருளியுள்ள பல தலங்களை சென்று வணங்க வேண்டும் என்று பாடியருளியது இந்த திருப்பதிகம். இந்த தலத்தில் பிரளய காலத்தில் தண்ணீர் வெள்ளம் ஊரின் உள்ளே புகாமல் புறத்தே நின்றதால் திருப்புறம்பயம் என்று பெயர் பெற்றது. இந்த ஊரை பிரளய காலத்தில் சிவபெருமான் திருவருள் கொண்டு விநாயகப் பெருமான் காத்ததால் பிரளயம் காத்த விநாயகர் என்ற பெயரோடு தனி சந்நிதியில் அமர்ந்திருக்கிறார். இந்த விநாயகருக்கு விநாயகர் சதுர்த்தி அன்று மட்டும் தேனாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெறும். இந்த பதிகத்தில் இரண்டாவது பாடலில் நாம் வாழும் ஊரும் சுற்றி வாழும் உறவினர்களும் முன் உறவல்லாது இப்பொழுது மனைவி என்ற உறவுடன் வாழும் பெண்டீரும் பெற்றெடுத்த மக்களும் தேடிய பொருளும் செல்வமும் இவை அனைத்தும் தோன்றி மறையும் நிலையில் உள்ளவை என்றும், உயிர் நிலையான பொருள், உயிரில் சிவம் இருப்பதால் இந்த உடம்பு செயல்படுகிறது. இந்த உயிரில் சிவம் இல்லை என்றால் இந்த உடம்பு சவமாகி விடுகிறது. ஆகவே இந்த உயிர் பிறந்திருக்கும் போதே இனி பிறவாமையை பெற திருப்புறம்பயம் தொழப் போவோம் எழுக என்கின்றார் சுந்தரர் பெருமான். மூன்றாவது பாடலில் தோல் சுருங்கி நரம்பு புடைத்து வெளியே தெரியவும் மயிர்கள் நரைத்து சொற்கள் தடுமாறி முதுமையடைந்த பின்பு சிவபுண்ணியங்களை செய்து சிவபெருமானை சிந்தித்து வாழும் வீர வாழ்வு மூப்பினால் தளர்ந்தபின் முதல்வனை தொழுதல் முடியாது என்றபடி சிறுகாலை நாம் ஒரு வாணியம் என்கின்றார் சுந்தர பெருமான். அதாவது இளமையின் பெருவரவான ஊதியம் இறை வழிபாடு என்கின்றார். ஆகவே சிவபெருமானை வணங்க திருப்புறம்பயம் தொழப்போவோம் எழுக என்கின்றார் சுந்தர பெருமான். அடுத்தது ஆறாவது பாட்டிலே சுந்தர பெருமான் கடையெல்லாம் பிணை தேரைவாள் என்கின்றார். அதாவது தவளை முட்டை பொரித்து வெளியே வரும்போது மீன் வடிவத்தில் வாளோடு இருக்கும். பின்னர் உருவமாறி தவளை வடிவு அடையும் போது வால் மறைந்து போகும். அதுபோல இவ்வுலகில் பலவற்றை செய்து வெற்றி பெற்று பெரிய புகழோடு ஆண்டு வந்தாலும் எவ்வளவு செல்வங்கள் சேர்த்தாலும் இறுதியில் தேரையின் பின்னே ஒட்டிய வால்போல் மறைந்து போகும் என்கின்றார் சுந்தரர் பெருமான். எனவே அன்றும் இன்றும் என்றும் நிலைத்த பரம்பொருளை திருப்புறம்பயத்திற்கு சென்று வணங்குவோம் எழுக என்கின்றார் சுந்தர பெருமான். இதை Sekkizhar பெருமான் அங்கம் போதி ஓராரை மேற்றளி என்று எடுத்து அமர் காதலில் பொங்கு செந்தமிழால் விரும்பு புறம்பயம் தொழ போதும் என்று எங்கும் அந்நிய என் இசை பதிகம் புனைந்து உடன் எய்தினார். திங்கள் சூடிய செல்வர் மேவும் திருப்புறம்பயம் சேரவே.
அங்கம் போதிவோர் ஆரை மேற்றளி நின்று போந்து வந்து இன்னம்பர் தங்கி நோமையும் இன்னதென்றிலார் ஈசனார் எழு நெஞ்சமே. கங்குல் ஏமங்கள் கொண்டு தேவர்கள் ஏத்திவானவர் தாம் தொழும் பொங்குமால் விடை ஏறி செல்வ புறம்பயம் தொழ போதுமே. பதியும் சுற்றமும் பெற்ற மக்களும் பண்டையாரளர் பெண்டிரும் நெதியில் இம்மனை வாழும் வாழ்க்கையும் நினைப்பொழி மட நெஞ்சமே. மதியம் சேர்ச்சடை கங்கையானிடம் மகிழும் மல்லிகை சண்பகம் புதிய பூ மலர்ந்து எள்ளினாரும் புறம்பயம் தொழ போதுமே. புறம் திரைந்து நரம்பெழுந்து நரைத்து நீ உரையால் தளர்ந்து அறம் புரிந்து நினைப்பதான்மை அரிது காணித்து அரிதியேல் திரம்பியாதெழு நெஞ்சமே சிறு காலை நாம் உருவானியம் புறம்பயத்துறை பூதநாதன் புறம்பயம் தொழ போதுமே. புற்றொருவரை கூரை கொண்டு கொலைகள் சூழ்ந்த களவெல்லாம் செற்றொருவரை செய்த தீமைகள் இம்மையே வரும் திண்ணமே. மற்றொருவரை பற்றிலேன் மறவாதெழு மட நெஞ்சமே. புற்றர உடை பெற்றம் ஏறி புறம்பயம் தொல போதுமே. கல்லினி செய்த தீமை உள்ளன பாவமும் பறையும்படி தெல்லிதாயழு நெஞ்சமே செங்கன் சேவுடை சிவலோகன் ஊர் துள்ளி வெள்ளில வாழை பாய்வயல் தோன்றும் தாமரை பூக்கள் மேல் புள்ளி நல்லிகள் பள்ளி கொள்ளும் புறம்பயம் தொழ போதுமே.
படையெல்லாம் பகடார ஆளிலும் வவ்வம் சூழ்ந்தர சாலிலும் கடையெல்லாம் பிணை தேன வாழ்க்கவலாதெழு மட நெஞ்சமே. மடையெல்லாம் கழு நீர் மலர்ந்து மருங்கெல்லாம் கரும்பாடத்தேன் புடையெல்லாம் மனம் நாரும் சோலை புறம்பயம் தொழ போதுமே. முன்னை செய்வினை இம்மையில் வந்து மூடும் மாதலின் முன்னமே என்னை நீதியாகாதெழு மட நெஞ்சமே எந்தை தந்தை ஓர் அன்ன சேவலொடு ஊடி பேடைகள் கூடி சேரும் அணிபொழில் புன்னை கன்னி கலக்கரும்பும் புறம்பயம் தொல போதுமே. மலமெல்லாம் மரும் இம்மையே மரும் மைக்கும் வல்வினை சார்கிலா சளமெல்லாம் ஒளி நெஞ்சமே எங்கள் சங்கரன் வந்து தங்கும் ஓர். களமெல்லாம் கடல் மண்டு காவிரி நங்கையாடிய கங்கை நீர் புலமெல்லாம் மண்டி பொன் விளைக்கும் புறம்பயம் தொல போதுமே. பண்டரி என்ன செய்த தீமையும் பாவமும் பறையும்படி கண்டறி என கேட்டியேல் கவலாதெழு மட நெஞ்சமே. தொண்டரி என பாடி துள்ளி நின்று ஆடி வானவர் தாம் தொழும் புண்டரீகம் மலரும் பொய்கை புறம்பயம் தொல போதுமே. துஞ்சியும் பிறந்தும் சிறந்தும் துயக்கராத மயக்கிவை அஞ்சி ஊரன் திருப்புறம்பயத்து அப்பனை தமிழ் சீறினார் நீங்கினாலே புறம்பயம் தொழுதுய்தும் என்று நினைத்தன. வஞ்சியாதுரை செய்ய வல்லவர் வள்ளர் வானுலகு ஆளவே. நம்பி ஆரூரன் திருவடிகள் போற்றி போற்றி.